பூமி சித்தா சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சித்தார்த் மாட்டுக்கு வந்து காரில் வந்து கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. அப்பான்னு பார்த்து கார் வந்து ஓட மாட்டேங்குது, பழுதாயிடுச்சு போல இருக்குது. ஒரு இடத்துல வந்து நிற்கிது. ராணி வந்து கத்திக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து யாரோ ஒருத்தவங்க வந்து வராங்க. நான் உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சாமி, நீங்கள் அதுக்கு பதிலாக எனக்காக ஒரு சத்தியம் செஞ்சு தரணும். என்ன வேணும்? நான் எவ்வளோ பணம் கேட்டாலும் நான் உனக்கு தரேன். சத்தியம் எல்லாம் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீ என்ன கேட்டாலும் தரேன். இல்லைங்க, சத்தியம் செஞ்சால் மட்டும்தான் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். நீங்கள் சத்தியமே செய்ய மாட்டேங்கிறீங்க, அப்புறம் எப்படி நீங்கள் கேட்டதெல்லாம் தருவீங்க? சாமி யோசிச்சு சொல்லுங்கள் சாமி அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ என்ன கேட்டாலும் தரேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. விஜயா வந்து அப்படியே தமன்னா கிட்டே பேசுகிறாங்க. நீ இது மாதிரிலாம் செஞ்சனா கண்டிப்பாக நான் வந்துடுவேன் திருப்பியும் அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க தமன்னா. அவங்க என்னென்ன சொன்னாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இது மாதிரி இலையெல்லாம் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம தாத்தா. தாத்தா இலை தான், அதனால எந்த பிரச்சனையும் வராது. இன்னொன்று நமக்கு இங்கேருந்து போகிறதுக்கு ரொம்ப தூரம். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நமக்கு நிம்மதியாக இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த விஷயத்த நம்ம செஞ்சால் மட்டும்தான் உண்டு. நமக்கான ஆப்ஷனும் இல்லை, வேறு எதுவும் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே பேர் எதிர்ச்சியாக பட்டமாக ஏறுறாங்க நம்ம ராணிலேருந்து எல்லோரும். ஓகே ஓகே, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எதுவாக இருந்தாலும் கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்க சாறு மாதிரி புழிஞ்சு கொடுத்துட்றாங்க ராணிக்கு. ராணி வந்து அப்படியே வந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடித்தோன்னே அவங்க தேவலாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சாமி நீங்கள் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கீங்க, ராணிக்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லுங்கன்னொன்னே, உன் பேர் ராணிங்கிற விஷயம் எனக்கு எப்படி தெரியும்லாம் கேட்காதீங்க, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி பாப்பா நீங்கள் வந்து என்ன கேட்டாலும் நான் தரேங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து சரி நான் கேட்குறது தரீங்களா சாமி, எனக்கு நீங்கள் போட்டிருக்கீங்களா மாலை, இந்த மாலை தான் வேணும் அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து சித்தார்த் வந்து யோசிக்கிறாங்க. இந்த மாலை வந்து கழட்ட முடியாதுமா, நான் உனக்கு வேறு மாலை வாங்கி தரேன். நீங்கள் என்ன சொன்னீங்க? சத்தியத்தை வந்து காப்பாற்றுறேன்னு தானே சொன்னீங்க, இந்த சத்தியத்துக்கு நீங்கள் எல்லாரும் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி தாத்தா கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் கேட்குறாங்க. நீங்கள் தானே சொன்னீங்க சத்தியத்தை மீறலாமா, நீங்கள் வேறு மாலை வாங்கி தரேங்கிறீங்க. உடனே வந்து அந்த சாமியார் சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் வந்து ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க நம்ம சித்தார்த்து. இந்த சாமியார் வந்து என்ன சொன்னாங்க, நம்ம டெய்லியும் வந்து பூஜை பண்ணிவிட்டு நல்லபடியாக வந்து இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த தேங்காவை கொண்டு போய் கோயிலில் வந்து சேர்க்குற வரைக்கும் நம்ம பூஜையை வந்து பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் மாலையை வந்து எக்காரணம் கொண்டும் கழட்டவே கூடாதுங்கிற மாதிரி நம்ம வந்து யோசிச்சு வச்சுருந்தோம். ஆனால் இந்த பாப்பா வந்து இந்த மாலை தான் வேணுங்கிற மாதிரி கேட்குதே அப்படின்னு சொல்லும்போது சித்தார்த் வந்து கலட்டலான் இருக்காங்க. ஒரு பக்கம் ஜார்ஜியா வந்து தமனா பக்கத்தில் வந்து வந்துட்டாங்க போல இருக்கு. அவங்க வந்து இப்போ பேசிகிட்டு இருந்தாங்கல்ல இந்த பாப்பா, இவங்களும் வந்து அவங்க தான் வந்திருக்காங்க போல இருக்குது. ஜார்ஜியா தான் இவ்வளோ நேரம் வந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. ஏய் நில்லையா அப்படின்னு சொன்னோன்னே அந்த மாலையை வந்து டக்குன்னு வந்து சித்தார்த் வந்து மாட்டிடுறாங்க. நீ தான் மாலையை 10 செகண்ட் கழட்டிட்டியப்பா, அப்படி இருக்கும்போது நான் தான் இங்கே வந்துட்டேனே, நான் அதுவும் ஒரு மடங்கு இல்லை 2 மடங்கு சக்தியோட திருப்பி நான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம தமனா. தமனா, நீ நினச்ச விஷயத்தை எல்லாத்தையும் இந்த வாட்டி நான் உனக்காக வந்து நிறைவேற்றி தரேன். இதில் வேறு என்ன இருக்கியா? நிச்சயம் இந்த மாலையை வந்து கரெக்டின வாக்கில் எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ, நம்ம என்ன ஏதுன்னு அந்த மாலையை வந்து போட சொன்னார்ல அவர்கிட்ட வந்து கேட்போன்னு சொல்லிட்டு கேட்கலான் இருக்காங்க. தமனா ரூம் பக்கம் வராங்க. மனோ, சாவித்ரி, ரகுவரன் 3 பேர் வந்துடுறாங்க. மனோ நம்ம தமனா கிட்ட போய் அடுத்தடுத்து என்னென்ன செய்யணுங்கிற விஷயத்தெல்லாம் கேட்கணும்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே சரி மாமான்னு சொல்லிட்டு 3 பேர் ரூம்குள்ளே வந்தோன்னே என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன மரியாதை எல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லி மனோ வந்து கடுப்பாயிடுறாங்க. வந்து பேசிகிட்டு இருக்காத, எங்களை விட நீ புத்திசாலித்தனமாக வந்து யோசிப்ப, அதனால தான் நாங்கள் வந்து அமைதியாக இருக்கோம். உனக்கு வந்து பின்னாடி நின்று வேலை பார்க்குறதுல நாங்கள் வந்து பெருமையாக நினச்சிட்டு இருக்கோம். அதுக்கு நீ எங்களெல்லாம் வந்து மட்டம் தட்டியெல்லாம் பேசக்கூடாது. என்ன நினச்சிட்டு இருக்க, உனக்கு கீழே இருக்கோங்கிறதுனால நீ இதுவும் பேசுவ இன்னமும் பேசுவியான்னு சொல்லி மனோவுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து ஒரு உரும்பம் சவுண்டு வந்து கேட்குது அந்த இடத்துல. டேய் ஏதோ ஒரு சத்தம் வந்து கேட்குதுடா, அதுவும் ஸ்மெல்லு வேற வித்தியாசமாக இருக்குடா, நம்ம இங்கேருந்து போயிடலாம்டா அப்படின்னு சொல்லி ரகுவரன் வந்து பேசுகிறாங்க. மாமா சும்மானு இருங்க மாமா, இது மாதிரி நம்ம எதுவும் விட்டுலாம் கொடுக்கக்கூடாது, இது நமக்கான நேரம், இந்த நேரத்தை வந்து கரெக்டாக வந்து பயன்படுத்தணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இவ கொஞ்சம் ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவா, இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே சரிடா, ஆனால் இங்கே வித்தியாசமாக இருக்கேடா இப்போன்னு பார்த்து மனோ வந்து தமனாவை திட்டுறதுலேயே தான் குறியாக இருக்கான், அதனால நமக்கு பிரச்சனை ஆகிடுமோ, தமனா இங்கே ஏதோ வித்தியாசமான சத்தம் கேட்குது, அதனால நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லும்போது பின்னாடி வந்து திரும்பி நிற்கிறாங்க அந்த இடத்துல. தமனா உடனே வந்து தூக்கி வாரி போட்டுருது. மாமா நான் ஜார்ஜியாவை பார்த்து தான் சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருந்தேனா மன்னிச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து காமெடியாக வந்து மனோ வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து தூக்கி வாரி போட்டுருது நம்ம ரகுவரனுக்கு. உடனே மனோ அப்படியே ஹக் பண்ணுறாங்க. மாமா என்ன மாமா பண்ணுற, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. எனக்கும் தாண்டா பயமாக இருக்குன்னு. தம்பி விடுங்க தம்பி, நம்ம இன்றைக்கி என்னத்தா வந்து பேசிக்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் ஒரு விஷயமா? முதல்ல அக்கா இந்த விஷயத்தை நம்பவே மாட்டேங்கிறாங்க, இப்போ நம்மளை விட தான் அவங்க ஆர்வமாக இருக்காங்க. ஜார்ஜியா அடுத்து நீ என்ன பண்ண போகிற, எனக்கு ஏகப்பட்ட சந்தேகமெல்லாம் இருக்குது. சித்தார்த்தை வந்து மாலையை கழட்டுறதுக்கு முன்னாடி உன்னால் இந்த வீட்டுக்குள்ளேயே வர முடியாது. அப்போனா சித்தார்த்தோட மாலை வந்து அருந்து கீழே வந்துருச்சா அப்படி இப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நாங்கள் ஆல்ரெடி வந்து அந்த மாலையை எடுக்கலான்னு போகிறப்ப எங்களால் எதுவுமே செய்ய முடியாமல் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீ எப்படி இதெல்லாம் செஞ்சு முடிச்ச அப்படின்னு சொல்லும்போது நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இருப்பினும் சித்தார்த் வந்து 10 செகண்ட் தான் மாலையை வந்து கழட்டுற மாதிரி சுச்சுவேஷன் வந்து அமைஞ்சிச்சு. அதனால தான் நான் வந்து திருப்பி இங்கே வந்துட்டேன். ஆனால் அவன் பூஜையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவான். இந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ண ஆரம்பித்தானா அதுக்கப்புறம் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. இப்போ என்ன பண்ணுறது, அந்த பூஜையை வந்து தடுக்கணுன்னா ஏதாவது ஒரு விஷயம் வந்து நடந்தாகணும்னு சொல்லிட்டு ரகுவரன் வந்து சொல்லிடுறாங்க. கண்டிப்பாக அதையே செய்கிறேன். அப்போனா மலர்வழி மட்டும் இருக்காங்க என்னோட மனைவி, அவங்களுக்கு மட்டும் பிரச்சனை வராமல் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதுங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் ராணியும் வந்து சித்தார்த்து நல்லா அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. பொம்மி இருக்காங்கல்ல, அவங்க வந்து ராணியை வந்து எழுப்புறதுக்காக தண்ணியை வந்து தெளிக்கிறாங்க. உடனே ஏஞ்சிடுறாங்க. எதுக்காக வந்து இப்போ நம்ம எந்திரிச்சோம், தண்ணி வந்து தெளிச்சிருக்குன்னா அந்த மீன் ஏதோ நம்மக்கிட்ட வந்து சொல்ல வருது போல இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி வந்து அந்த மீன் தொட்டியை வந்து பார்க்குறாங்க. மீன் தொட்டி வந்து பார்த்தோன்னே தான் வந்து என்னது இவ்வளோ வேகமாக வந்து நீந்துதே, அப்போனா என்ன அர்த்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த புக்கை எடுத்து வாசித்து பார்க்குறாங்க. புக்கை வாசிக்கும் போது தான் ஜார்ஜியா வந்து பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, அந்த திட்டம்லாம் வந்து அந்த புக்கில் வந்து போட்டிருக்கு. என்னடா அது இப்படியெல்லாம் நடக்க போதா, அப்போனா எப்படா நம்ம இந்த விஷயத்தை வந்து தடுக்கிறதுன்னு தெரியாமல் ராணி வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அதிரடியாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.